Hi hello guys, welcome back to Kalki official channel. நான் உங்கள் கல்கி. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஏய், யாரா நீங்க?
உன் புருஷன் பேசு.
டேய் டேய் டேய், என்னடா இது எடிட்டிங்க?
சிவகாமி, என் தம்பி வந்துட்டு இருக்கான், அவன் உன்னை காப்பாத்திடுவான், பயப்படாத.
ஏய்யா, உன் முத பொண்டாட்டியை தான் காப்பாத்துவியா? நான் தான் உன் உயிரை சொல்வியே, என்ன காப்பாத்த மாட்டியா?
ஏய் அம்லு, உன்னையமா கடத்திட்டாங்க?
அடியே சக்காலத்தி, நீதான் அதை சிரிக்கியா? அக்கா தக்கா
மாமா, இந்த சித்தி சூப்பர்மா.
அடி செருப்பால.
தெரிஞ்சது.
அது கடைசியாக சீமான் அண்ணன் அவங்க தம்பி சொல்கிற மாதிரி ஒரு டைலாக் ஒன்று வச்சுருந்தாங்க பாருங்க. அம்மா உங்களை விட சித்தி சூப்பராக இருக்காங்கம்மா. எப்படா அந்த எடிட்டிங்லாம் பண்ணுறீங்க? டேய், நேற்று தான் ஒரு வழியாக பிரச்சனை முடிச்சுட்டு தலைவர் வெளியே வந்து நிம்மதியாக இருக்காரு. அதுக்குள்ளே இந்த மாதிரி எடிட்டிங் பண்ணி ட்ரோல் பண்ணிங்கன்னா எப்படி? கொஞ்சமாவது ரிலாக்ஸாக விடுங்கடா. எதுக்குடா இப்படிலாம் பண்ணுறீங்க?
டார்ச்சர் பண்ற ராஸ்கல், விட்டா கிறுக்கு நாக்கி வாங்கி போட்டுருக்கு.
இன்னொரு வடவைனா ஆதினா தம்பினா.
பா, உங்க ஆதி அண்ணாவே இங்க தான்ப்பா வடை சுட்டுன்னு இருக்காரு.
உங்க ஆதி அண்ணாவே இங்கே தானே வடை சுட்டுட்டு இருக்காரு. வெண்ண இப்படிதான் நம்ம காலேஜ்லலாம் அவரை மாதிரி வரணும், இவரை மாதிரி வரணும், கெத்தாக இருக்கணும், அவர் தாண்டா கெத்து நினச்சிக்கிட்டு இருப்போம். காலேஜ் முடிஞ்சு போனால் தான் தெரியும் கெத்தாக இருக்கிறவங்களாம் என்ன கெத்தாக இருக்கானுங்களா இல்லை கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்காங்களான்னு தெரியாது. டேய், அந்த படத்தில் அந்த ஆதின்ற கேரக்டர் ஆதி என்ன தம்பினா அப்படின்னு சொன்னாலே ஒரு கெத்தாக இருந்துச்சு அந்த சீனு. அதை போயிட்டு இப்படி. ஆனால் அதுதான் உண்மை, ஏற்றுக்கு தான் ஆகணும்.
ஏய் சண்முகம், என்ற மருமக மகாலட்சுமி மாதிரி. இனிமே வெளியில போகும்போது ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு போடா, நல்லது நடக்கும்.
சரிங்க.
யார் கையில் வேணால் தண்ணி வாங்கி குடிச்சிடலாம், அந்த பிரியா கையில் மட்டும் தண்ணி வாங்கி குடிச்சிடாதீங்க, அப்புறம் நான் பொறுப்பு இல்லை. இந்த பிரியான்றதுங்கெல்லாம் பேர் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தா மொக்கர கட்டி அப்படி தான் இருக்குது. அதை பார்த்துட்டு போனால் வெளியே போனால் விளங்குறது இல்லை. ரொம்ப சேடாக இருக்குங்க. சை, நாட்டாமைக்கு இந்த நிலைமை வந்துடக்கூடாது. பிரியா, உன்னை நான் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்.
மாத்தி சொல்லு.
நாம வாழ்க்கையில முன்னேற வரைக்கும் முதலிரவு இந்த மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். அப்பதான் நமக்கே சீக்கிரமா முன்னேறணுங்கிற எண்ணம் வரும். என்ன நான் சொல்றது?
அப்புறம் ஊரெல்லாம் என்ன பொட்டகுமார்னு கூப்பிடுறதுக்கா? மூஞ்சில காரி துப்புவானுங்க. எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல. பாரு.
அப்புறம் என்ன பொட்டகுமார்னு கூப்பிட்றதா? சத்தியம் ஊரில் அப்படி தான்டா கூப்பிடுவானுங்க. கல்யாணம் ஆன உடனே இந்த சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வேலையாக தான். அடுத்த நாளே கேள்வி கேட்பாங்க, என்ன அதெல்லாம் நடந்ததான்னு கேட்பாங்க. ஓப்பனாகவே கேட்பானுங்க, அது வேறு விஷயம். அப்புறமேட்டுக்கு ஒரு 6 மாதம் பொறுத்து பொறுத்து பார்ப்பானுங்க, என்னம்மா இன்னும் கன்சீவ் ஆகலையா, என்னப்பா இன்னும் எதுவும் தெரியலையா அப்படின்னு. அப்போல்லாம் வெறுப்பாக இருக்கும். ஏண்டா ஸ்கூல் படிக்கும்போது தான் பாஸ் ஆகலையா ஃபெயில் ஆகலையான்னு கேட்டு தாக்கறீங்க. சரி காலேஜ் போயிட்டு அப்புறம் மட்டும் சரி பாஸ் ஆவீங்க ஃபெயில் ஆவீங்களா டிகிரி எடுப்பியா இல்லையான்னு கேட்டு தாக்கறீங்க, ஓகே. சரி வேலைக்கு போயிட்டாவது சரி அந்த வேலைக்கு போயிட்டே இந்த வேலைக்கு போயிட்டேன்னு கேட்பீங்க, ரைட்டு. எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கூட சில தருதலைங்க நம்மளை கேள்வி கேட்பானுங்க, என்னப்பா இன்னும் எதுவும் நடக்கலையா, என்னம்மா இன்னும் எதுவும் நடக்கலையா அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் வெறுப்பாக இருக்கும். அப்போ எல்லாருமே நம்மளை பார்த்து பொட்டகுமார் தான் கூப்பிடுவாங்க.
பீட்டர் பீட்டர், என்னடா அந்த பொண்ணு சூப்பரா இருக்குப்பா. டேய், அது என் மாமியாரா? பட் சூப்பரா இருக்குல்ல.
மாமியாருன்னு சொல்லியும் பட் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாரு பார்த்தியா, அதுதான் வெயிட்டு. இன்னைக்கு பல பேர் பொண்ணுங்களை பொண்டாட்டியை பாருங்களேன்னா அவங்க அம்மாவையும் அவங்க ஆயாவையும் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. கேட்டால் ஆண்டியில் வசன்றானுங்க. நான் என்ன சொல்கிறது?
அம்மா மேல கை வைக்காத நைனா.
A few moments later.
இதை நினச்சி நான் சிரிக்கிறது இல்லை, அழுவதான் வருது. ஏன்னா இப்படி தான் எங்கள் அப்பா ஒரு தடவை எங்கள் அம்மா அடிக்க போனாங்க. ஏன்ப்பா அடிக்கிறதுன்னு தான் கேட்டேன். அதுக்குள்ளே என்னை பிடிச்சி என்ன அடி அடிச்சாரு தெரியுமா? கதற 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 அடித்தார். அடித்த அடியில் செவுள் திரும்பிடுச்சு. 2 நாளாக கண்ணு வீக்கமாக இருந்தது. எங்கள் அப்பா கிட்ட பேசவே இல்லையே. அப்படி இருந்தும் மறுபடியும் அடித்தார், ஏன்டா பேசலன்னு. என்னத்த பண்ணுறது, அம்மாவை காப்பாற்ற போயிட்டு எல்லாம் புள்ளையும் இப்படி தான் போய் அடி வாங்கிட்டு இருக்கோம். சாதாரண அடி இல்லைடா, வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன்.
சார், அஜிதா உங்ககிட்ட ஒரு
என்னடா மியூசிக்லாம் ஒரு மாதிரி இருக்கு.
சார், காட்டுல பாம்பே பார்க்கல சார்.
என்னது காட்டில் பாம்பே பார்க்கலையா? அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி மியூசிக் புரியலையே. தயவு செஞ்சு இதுக்கு மேலே வர வீடியோலாம் கொஞ்சம் டபுள் மீனிங்காக தான் இருக்கும். அப்படி உங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி வீடியோ இருந்துச்சுன்னா என்னை கேட்கக்கூடாது. அப்படி போகிறதா இருந்தால் எப்போயே ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே.
Sorry, so sorry.
அங்க பாரு, ஊத்துனது தேய்ச்ச மாதிரி இல்ல, தேய்ச்சதால ஊத்துன மாதிரி இருக்கு.
என்னடா டைலாக் இது? டேய், ஏதோ பண்ணியிருக்கானுங்க, நம்மளுக்கு மட்டும்தான் புரியல.
பழக ஆரம்பிச்சு 4 மாசம் தான் ஆச்சு. இந்த 4 மாசத்துல என்ன 3 மாசம் கர்ப்பமாக்கி அதையும் கலக்கி ஆஸ்பத்திரி வரைக்கும் கூட்டிட்டு வந்தவனாச்சு நீ. I love you நான் சொன்ன அடுத்த நாளே எந்த லாட்ஜ்ல ரூம் போடலான்னு கேட்டு வந்தானே நீ.
கேட்டதெல்லாம் தான், ஆனா வந்தது நீ தானே. பெருசா பேசுற இப்போ.
கேட்டதுனா தான், வந்தது நீ தானே. அப்படிதான் இன்னைக்கு நாட்டில் எல்லாரும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே எல்லாம் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வரது வந்துடுறாங்க, அப்புறம் பின்னாடி சொல்லி காட்டுறாங்க. இதெல்லாம் என்னத்தை சொல்கிறது? எங்கள் அண்ணன் சீமான் அண்ணன் கூட இப்படி தான் மாட்டி முடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பேசணும் எது பேசணும்னு தெரியாமல் பழகுற வரைக்கும் பழகுறாங்க, அவங்களே வந்துடுறாங்க. அப்புறமேட்டுக்கு ஐயோ எனக்கு அது சுடுதே, ஐயோ எனக்கு இது சுடுதேன்னு சொன்னால் அது எந்த ஒரு காரணமும் இல்லை. தேவையில்லாமல் அண்ணனை திட்டணும்.
அப்பா தான் எனக்கு எல்லாமே. என் அப்பா இல்லைனாலும் சாதிச்சிருக்கவே முடியாது. பேசு பேசு. என் அப்பா இல்லைன்னா நான் இல்ல, என் அப்பா தான் எனக்கு உயிரே.
உங்க அப்பா லூசாடா? கொஞ்சோண்டா.
உங்கள் அப்பா என்ன லூசாடா? அதாங்க பசங்க சிம்பிளாக முடிச்சுருவானுங்க. ஏன்னா பொண்ணுங்கள்ட்ட மட்டும்தான் அப்பா வந்து பாசத்தை அள்ளி அள்ளி கொட்டுவாங்க. பசங்கள்கிட்ட அப்படிலாம் கொட்டுறதில்ல. கொட்டலனாலும் நிறைய பாசம் பசங்க மேலே தான் இருக்குது. அது நம்மளுக்கு தெரியறதில்ல. தெரிய வேண்டிய வயசில் அவங்கள பற்றி நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. I love you dad, I miss you, love you.
பார்த்த உடனே வரதாண்டா காதல், பார்க்க பார்க்க வர்றது காஜி.
எவ்வளோ பெரிய டைலாக்கை எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டார் பார்த்தீங்களா? அதுதாங்க எஸ்ஜே சூரிய. சூப்பர் சார், வேறு மாதிரி ஒரு நல்ல மோட்டிவேஷன் டைலாக்காக தான் கொடுத்துருக்கீங்க. பசங்க கேட்ச் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்த பெரிய உரலா இருந்தாலும் இத்துணூண்டு உலக்கேடு தான் குத்துப்பட்டாகணும். என்ன நான் சொல்றது புரியுதா இல்லையா மரமண்டைக்கு?
மரமண்டைக்கு புரியுது, எனக்கும் புரியுது, உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். எப்பேற்பட்ட சீனை எவ்வளோ சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டீங்க பார்த்தீங்களா? ச்சே. சரி, வீடியோட கடைசி எண்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம், பாய்.